வந்திருக்கும்.
ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ். ஸோ அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி நான் தனுஷ் நயன்தாரா மூவி, ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு, ஆடிஷனுக்கு போக முடியும். ஆச்சா, அப்பா அப்போவே சொன்னேன், அதெல்லாம் முடியாது, சென்னை எங்களுக்கே தெரியாது அந்த ஊரை பத்தி.
ஆ.
அங்க நாங்க போய் இது ஆஃபீஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு ஆடிஷன், அவளுக்கு தமிழும் வராது எதுவும் தெரியாது. அப்போ அங்களே சொன்னாங்க, ப்ளீஸ் எப்படியாவது போயிடுங்க, அவங்க கால் பண்ணி எப்போ பார்த்தாலும் யாராவது இருக்கா இருக்காங்க. அப்படி நான் காலேஜ் விட்டு வரும்போது என்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, சென்னை போகணும்.
ம்.
சென்னையா, தமிழா, ஃபர்ஸ்ட் என்ன கொஸ்டின், ஏன்னா எனக்கு தமிழ் தெரியாது.
ஆ. அ, அ, அ.
மலையாளம்னா ஓகே நம்ம ட்ரை பண்ணலாம், தமிழ் வரவே வராது. நயன்தாரா நான் பண்ண மாட்டேன், அவங்க எல்லாம் பெரிய ஸ்டார், நான் எல்லாம் போக மாட்டேன். அப்புறம் எல்லாரும் பேசி டிஸ்கஸ் பண்ணி வீட்டுல அப்பா அம்மா சித்தப்பா அவங்க எல்லாம் கூட பேசி, சரி நம்ம போய் சென்னை சில்க்ஸ் எல்லாம் பார்த்து கொஞ்சம் அப்படி நம்ம பர்ச்சேஸ் பண்ணி ஷாப்பிங் எல்லாம் பண்ணி அப்படி வந்துடலாம்.
சுத்தி பார்த்துட்டு வரலாம். ஆ.
சரி அந்த இன் பிட்வீன் நம்ம ஆடிஷன் கூட பண்ணிடலாம் அங்க, அப்படிதான் அங்க சொன்னேன்.
அந்த ஐடியால தான் வந்தது. ஆடிஷன்.
சரி ஓகே, நாங்க ட்ரெயினுக்கு தான் போனோம். போய் அங்க பார்த்தா இந்த மாதிரி என்னோட இந்த ஏஜ்ல நிறைய பொண்ணுங்க, அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்க ஃபுல் மேக்கப் எல்லாம் போட்டு, நான் நார்மல் ஒரு ஏதோ ஒரு குர்தா மாதிரி போட்டு, ஏன்னா உள்ள கிடைக்க கூடாது. என்னோட மைண்ட்ல என்னன்னா வேண்டாம், ஓகே சென்னையை சுத்தி பார்க்கணும், அந்த கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணணும், திரும்பி போகணும்.
பை சென்னை நம்ம சுத்தி பார்க்க வந்திருக்கோம். ஆ.
அப்போ கஸ்தூரி ராஜா சார் அவங்க தான் ஆடிஷனுக்கு இருந்தா, ஜவஹர் இருந்தாங்க. பட் அதெல்லாம் எனக்கு அப்போ தெரியாது, இவங்க டைரக்டர் அவங்க கேமராமேன் அதெல்லாம் தெரியாது.
அவர் தான் டைரக்டர்ன்னு தெரியாது. ஆ.